ஒரு பெரிய விஷயம் செய்கிறதுக்கு முன்னாடி அதுக்கான ட்ரையல் ரன்னிங் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு வழித்தடமாக இருக்கட்டும், இல்லை செயற்கைக்கோளை ஏவுறதா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா யுத்தமாக இருக்கட்டும். ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்குனது நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ரஷ்யா அவங்களுடைய போர் ஒத்திகையை செஞ்சு பார்க்குறாங்க. போர் ஒத்திகையை செஞ்சு பார்க்குறோம் அப்படிங்கிற பெயரில் திடீர்னு உக்ரைன் மேலே போர் தொடுக்கிறாங்க. இன்னைக்கு ஈரான் செய்கிறதும் அப்படித்தான். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய காய் நகர்த்தலை செய்து வருகிறார்கள். ஒரு பக்கம் மார்க்கெட் கிராஷ், இன்னொரு பக்கமாக மிகப்பெரிய அளவில் யுத்தம் தொடங்கிவிடும் அப்படிங்கிற சைக்காலஜிக்கல் வார்ஃபேர், இன்னொரு பக்கமாக உலக நாடுகளில் நடக்கக்கூடிய செய்திகள், இது எல்லாத்தையுமே இவங்க ஒன்றன் பின் ஒன்றாக கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி ஈரான் அவங்களுடைய காய்களை நகர்த்துகிறதா, இல்லை இவ்வளோ டைம் கிடைச்சதுனால இஸ்ரேல் எதிர்த்தாக்குதலை செய்வதற்கு ஈஸியாக இருக்குமா? இன்னைக்கு ஈரான் மறுபடியும் ஆழம் பார்த்துருக்காங்களே, எதுக்காக? சில மீடியாக்கள் மட்டும் அதை பற்றி பேசியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். மிசைல் அட்டாக் வரும், ட்ரோன் அட்டாக் வரும், ராக்கெட்டை ஏவிடுவாங்க அப்படின்னு சொல்லி நானும் மூணு நாளாக கம்பு சுற்றி பார்த்தேன். கிடைக்கிற நியூஸை உங்களுக்கு அப்டேட்டாக கொடுத்தேன், அவ்வளோதான். என்ன நடக்குதோ அதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன், அதை தான் நான் சொல்லிட்டும் வரேன். இந்த செய்தி ஊடகத்திலேருந்து இந்த மாதிரியான செய்திகள் வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லி அதை மக்களிடம் எடுத்து கூறி என்னென்ன விஷயங்கள் நடக்கலாம் அப்படிங்கிறத பேசுறது மட்டும்தான் இப்போ நம்முடைய வேலையாக இருக்குது. அதுவும் இந்த ஃபயர் அப்டேட்லாம் வந்துச்சுன்னா அதுதான் நம்முடைய வேலை. இப்போதைக்கு ஃபயர் அப்டேட் இன்னும் வரல. சரி, அப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா, ட்ரோன் அட்டாக் அப்படிங்கிறத இன்னைக்கு ஹமாஸ் செஞ்சுருக்காங்க. பட் ஹமாஸ் நேரடியாக இதை செய்யலை, ஹிஸ்புல்லா வழியாக இதை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஸோ ஹிஸ்புல்லாவினுடைய தலைவரை கொன்றுவிட்டது இஸ்ரேல் அப்படின்னு சொல்லி ஒரு புறம் இருக்கும்போது, அதுவும் பெய்ரூட்டில் ஒரு தாக்குதலை நடத்தி ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர்களை கொன்றுவிட்டது இஸ்ரேல் அப்படின்னு சொல்லும்போது ஹிஸ்புல்லா என்ன செஞ்சிருக்காங்க, இன்னைக்கு பல இடங்கள்ல அவங்களுடைய ட்ரோன் அட்டாக் அப்படிங்கிறத நடத்தியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக நஹாரியா அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு மிலிட்ரி பேஸ், நஹாரியா அப்படிங்கிறது இஸ்ரேலுடைய ஒரு மிலிட்ரி பேஸ். அந்த மிலிட்ரி பேஸில் ஒரு ட்ரோன் அட்டாக் காரணமாக மிகப்பெரிய தீ வந்ததாகவும் புகை மூட்டத்துடன் காணப்படுகிறது அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இதில் இரண்டு நபர்கள் உயிரிழந்திருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேருக்கு காயமடைந்திருக்கிறார்கள் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஈரானை பொறுத்த வரைக்கும் ஹிஸ்புல்லாவுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் யார் அப்படின்னு பார்த்தா ஈரான் தான். ஸோ ஈரான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய காய் நகரத்தில் செய்கிறாங்க. இப்போ ஹிஸ்புல்லா செஞ்சிருக்கிறது கூட எப்படி இஸ்ரேல் ரியாக்ட் பண்ணுறாங்க, ஈவன் இஸ்ரேலினுடைய ஏர்பேஸ்லேயே ஒரு அடி அடித்தாலும் இஸ்ரேல் அதை எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, உடனடியாக ரியாக்ட் பண்ணுறாங்களா, இல்லை அதை தடுப்பதற்கான முயற்சிகளை மட்டும் ஈடுபடுறாங்களா, அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் எங்கே இருக்குது இப்படிங்கிறது எல்லாத்தையுமே துல்லியமாக கணக்கெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாக கூட இந்த மாதிரியான தாக்குதலை பார்க்கலாம். இந்த தாக்குதல் நடந்துட்டு இருக்கிற இதே நேரத்தில் ரஷ்யாவும் ஈரானும் பேசிக்கொண்டார்கள். அதில் ரஷ்யாவிடம் இருந்து அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபைட்டர் ஜெட் விமானம் வேணும் அப்படின்னு சொல்லியும் ஈரான் கேட்டிருப்பதாகவும், ஃபைட்டர் ஜெட் விமானம் இல்லாமல் ஈரானால் அதிக அளவு இஸ்ரேலுக்கு டேமேஜை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்வதும் இங்கே குறிப்பிடத்தக்கது தான். Already Russia hundred percentage support ஈரானுக்கு அப்படின்னும், அமெரிக்கா உன்னுடைய எதிரிக்கு நான் வெப்பனை சப்ளை பண்ண போறேன் அப்படிங்கிற அந்த கொள்கையை நானும் ஃபாலோ பண்ண போறேங்கிறதையும் ரஷ்யா சொல்லியிருந்தார்கள். ரஷ்யாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலினுடைய தலைவர் ஈரானுக்கு வந்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இஸ்ரேலினுடைய ஏழு இராணுவ வீரர்கள் போன ஒரு வாகனத்தில் ஒரு குண்டு அப்படிங்கிறது வெடிச்சு அதில் நான்கு இராணுவ வீரர்கள் சீரியஸ் கண்டிஷனில் இருக்காங்க என்கிற தகவலையும் இஸ்ரேல் வெளியில விட்டுருக்காங்க. ஸோ இஸ்ரேலுக்கு எதிராக இந்த தாக்குதலை நடத்தியது ஹமாஸ் தான் அப்படின்னு சொல்லி ஹமாஸ் அதுக்கு பொறுப்பேற்றிருக்கிறார்கள். அவங்க வச்சிருந்த ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் தான் அந்த இஸ்ரேலுடைய இராணுவ வீரர்கள் வந்தபோது வெடிப்பதற்கு காரணம் என்றும், இதே மாதிரி இஸ்ரேலுடைய இராணுவத்துக்கு எதிரான தாக்குதலை தொடர்ந்து நாங்கள் செய்வோம் அப்படிங்கிறதையும் ஹமாஸ் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா சொல்லியிருப்பது தான் அடுத்த வியப்பான ஒரு விஷயம். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் டபுள் ஈரானியன் அட்டாக் அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த டபுள் ஈரானியன் அட்டாக் அப்படின்னு சொல்லும்போது நேரடியாக ஈரான் பக்கம் இருந்தும் மறைமுகமாக ஹிஸ்புல்லா பக்கம் இருந்தும் ஒரே நேரத்தில் எந்த மிசைலை ஏவுறாங்களோ அந்த மிசைல்ஸ் பல இடங்களிலிருந்து ஏவப்படும் அப்படிங்கிற தகவலை அமெரிக்கா கூறியிருக்கிறார்கள். அமெரிக்கா சொல்லப்போனால் இப்போ ரொம்ப பிஸியான நாடு. ஏன்னா அமெரிக்கா கால் வைக்காத இடமே கிடையாது பார்த்தீங்களா. பங்களாதேஷினுடைய அரசாங்கம் கவிழ்ந்து விட்டது, அங்கே இராணுவ புரட்சி வந்துருச்சு. உடனே இராணுவ புரட்சி ஆதரித்து அமெரிக்கா இன்னைக்கு கருத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். ஹிஸ்புல்லா தான் முதல்ல இஸ்ரேலை தாக்கும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொன்னது தான் இப்போ நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பலவிதமான செய்திகளை நம்மளால பார்க்க முடியும். ஸோ ஹிஸ்புல்லா முதல்ல ஸ்டார்ட் பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஹிஸ்புல்லாவினுடைய அட்டாக் அதிகரிக்கும், அந்த நேரத்தில் ஈரான் அடிப்பாங்க அப்படிங்கிறது தான் அமெரிக்கா சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். அமெரிக்காவினுடைய கருத்துப்படி ஈரானை தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அதற்கான முயற்சிகளை நாங்கள் ஈடுபட்டுட்டு வாரோம். பட் ஈரான் என்ன சொல்கிறாங்க, இந்த தாக்குதலை செய்வதற்கு முழு தகுதியும் எங்ககிட்ட இருக்குது, எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து இஸ்மாயில் ஹனி அவர்களை கொன்னதற்கான பதிலடியாகத்தான் நாங்கள் இதை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ரஷ்யா தான் முழு ஒத்துழைப்பை கொடுத்துட்டாங்களே அப்படின்னா புட்டின் அவர்கள் யாரை வேணாலும் கொன்னுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஈரானுக்கு முழு ஆதரவை கொடுத்திருக்கிறாரா என்று பார்த்தால் கிடையாதான். இன்னைக்கு புட்டின் அவர்கள் ஈரான்கிட்ட சொன்னதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அந்த செய்தியில் என்ன சொல்றாங்கன்னா, கண்டிஷனாக ரொம்ப பெரிய அளவில் உங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய அட்டாக்கை மட்டும் நடத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன உங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய அட்டாக்? தேவையில்லாமல் சாதாரண மனிதர்கள் கொல்லப்படக்கூடாது. அங்கே யுத்தம் நடக்க போகுது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் இருப்பாங்க, இல்லாட்டி இராணுவ வீரர்களுக்கு சப்போர்ட் இருக்கக்கூடிய ஏர்பேஸ் இருக்கும், நேவல் பேஸ் இருக்கும். இந்த மாதிரி இடங்களை தாக்கி அழியுங்கள். அதை விடுத்து மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் கண்மூடித்தனமான தாக்குதலை ஈரான், ஈரானுடைய ப்ராக்சிஸ் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ரஷ்யா சொல்லியிருப்பது பாராட்டுக்குரியதா இல்லை இந்த நேரத்தில் அதெல்லாம் சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கிறத நீங்களே உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து விடுங்கள்.
ஸோ புட்டின் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த வார்த்தையை ரொம்ப கவனிக்கலாம். இதே இது அமெரிக்காவாக இருந்தால் யாரும் பார்க்காதீங்கப்பா, எத்தனை பேராலும் கொன்று போட்டுருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இஸ்ரேலா இருந்தால் சொல்ல மாட்டாங்க, செஞ்சிருவாங்க. இன்னைக்கு கூட காசா அந்த யுத்தத்தை நம்ம எடுத்து பார்த்தோம்னா தோராயமா நாற்பதனாயிரம் மனிதர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் நாட்டை சார்ந்த ஆயிரத்தி இரநூறு பேரை நீங்க கொன்னுட்டீங்க, எனவே நாங்கள் செய்யறதெல்லாம் சரிதான் அப்படின்னு சொல்லி தான் இஸ்ரேல் இந்த ஸ்டேஜில் இப்போ அவங்களுடைய அந்த பவரை காண்பித்து வருகிறார்கள். ப்ரோ ஹிஸ்புல்லா மற்றும் ப்ரோ ஈரான் அக்கௌண்ட்ஸ், Telegramல இப்படிலாம் அக்கௌண்ட்ஸ் இருக்குது. ப்ரோ ஹிஸ்புல்லா அக்கௌண்ட்ஸ் இருக்குது, ப்ரோ ஈரான் இருக்குது, ப்ரோ ரஷ்யாவினுடைய குரூப் இருக்காங்க. மீதம் இருக்கும் குரூப்ஸ் எல்லாருமே அமெரிக்காவினுடைய குரூப்ஸ். Telegramல ஒவ்வொரு பேஜஸை இல்லாட்டி ஒவ்வொரு குரூப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த குரூப்பில் எல்லாத்துலேயுமே இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் தாக்குதலை நடத்தி விட்டோம், அந்த தாக்குதலை இரண்டு நபர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறத செலிப்ரேட் பண்ணதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. சரி, பாகிஸ்தானுக்கு இன்னொரு நாடு உதவ வேண்டுமா அந்த ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேப்பா, பாகிஸ்தான் எப்படி ஈரானுக்கு உதவுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிங்களா? ஒஃபிஷியலான ஒரு ஸ்டேட்மெண்ட். ஒருவேளை பாகிஸ்தான் ஜாஹின் த்ரீ அப்படிங்கிற மீடியம் ரேஞ்ச் பலிஸ்டிக்ஸ் மிசைலை ஈரானுக்கு கொடுக்க போறதா ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த ஜாஹின் மூணு மீடியம் ரேஞ்ச் பலிஸ்டிக்ஸ் மிசைல் அப்படிங்கிறது ஈரான் கேட்டுக்கொண்டார்கள் என்றால் அதை உடனடியாக பாகிஸ்தானிலிருந்து ஈரானுக்கு கொடுப்பதற்கு பாகிஸ்தான் சம்மதம் தெரிவித்திருப்பதாகவும், இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலில் ஈரானுக்கு முழு சப்போர்ட் எங்களுடையதும் இருக்கும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் சொன்னதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ ஜாஹின் மூணு மட்டும் கிடையாது, ஒருவேளை சீனா வழியாக கிடைக்கக்கூடிய வெப்பன்ஸையும் பாகிஸ்தான் ஈரானுக்கு கைமாற்றம் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய தகவல் மறுபடியும் ஈரானுடைய அட்டாக் பற்றி தான். ஈரானுடைய அட்டாக் திங்களிலிருந்து புதனுக்குள்ள எப்போ வேணாலும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொன்னதும், டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் நேற்று சொன்னதும், அதாவது இன்னைக்கு நைட்டே ஒரு அட்டாக் இருக்கும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு சொன்னது எல்லாமே பொய்யாக மாறிவிட்டது. அப்படின்னா ஈரான் அட்டாக் பண்ண மாட்டாங்களா? புதன்கிழமை ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் ஆபரேஷனுடைய ஒரு மீட்டிங்கை கூப்பிட்டு இருக்காங்க ஈரான், அதாவது நாளைக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மீட்டிங்கின் முடிவின் போது ஈரான் எந்த முடிவுகளை எடுப்பாங்க? அந்த மீட்டிங்கின் போது தான் பாகிஸ்தானும் ஈரானுக்கான உதவிகளை அறிவிப்பார்கள் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. So organisation of Islamic cooperation அப்படின்னு சொல்லும்போது இஸ்லாம் நாடுகளுடைய சப்போர்ட் இல்லாமல் ஈரானால் தனியாக இந்த போரை முடிக்க முடியாது. தொடங்கிடலாம், ஆனால் முடிக்கணும்னா கண்டிப்பாக அரபுலக நாடுகளுடைய சப்போர்ட் தேவை. அந்த சப்போர்ட்டுக்கு தான் இப்போ ஈரான் மிகப்பெரிய ஒரு டைம் ஃப்ரேமை பார்த்துட்டு இருக்காங்க போல. இதன் பிறகு இந்த சப்போர்ட்லாம் கிடைச்சிருச்சு, இறங்கி அடிக்கலாம் அப்படின்னு சொன்ன பிறகு ஈரான் ஒருவேளை அடிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. ஆனால் இது ஒரு ஃபுல் ஃப்ளெட்ஜ்டு வாரா மாறுமா அப்படின்னு பார்த்தா அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக நிறைய நாடுகள் காத்திருக்கிறார்கள். சொல்லப்போனால் அதற்கான பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டு இருக்காங்க. ஒருவேளை ஒரு ஒன்னோ இரண்டோ ஆயுதங்களை அங்கே வீசிக்கோங்கப்பா, அதோடி முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே சில நாடுகள் சமாதானம் பேசுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம் என்ன அப்டேட் வருது அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரியான அப்டேட்லாம் தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் Tamil Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை டெக்ஸ்ட்டாக வருது அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் சேனல் இருக்குது நமக்கு தமிழ் பொக்கிஷத்துக்கு, அதற்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் தந்துடுறேன். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.